அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு கிழக்க பார்த்த திசையாக அமைந்துள்ளது. வாடகை 4500, அட்வான்ஸு 25,000ரூவா சொல்கிறாங்க. ஒரு சிங்கிள் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஹால்லேருந்து பால்கனிக்கு ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவாக இருக்குது. சேந்தங்குடி பஸ் ஸ்டாப்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலையும், கால் டாக்ஸி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவிலையும், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது கிச்சன். கிச்சன்லலாம் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. கிச்சன்லேருந்து டாய்லெட்டுக்கு போகிறதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. அதேமாரி பெட்ரூம்லேருந்தும் டாய்லெட்டுக்கு போகிறதுக்கு ப்ரொவிஷன் வச்சுருக்காங்க. இந்தியன் டைப் டாய்லெட்டாக இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி good Samaritan school, Euro kids ஸ்கூலுக்குலாம் ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. மயிலாடுதுறை டு சீர்காழி ரோட்டில் சேந்தங்குடி அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி தொடர்புங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, வாடகை 4500, அட்வான்ஸு 25,000ரூவா சொல்கிறாங்க. சிங்கிள் பெட்ரூமு இது. துணிலாம் காய போடுறதுக்கு மொட்டை மாடியும் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.